மின்னல் போல கண்ணுமைக்கும் நேரத்துல சாலையின் குறுக்க வந்த தெருநாய், இருசக்கர வாகனம், கார், லாரின்னு அடுத்தடுத்து வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளான பரபரப்பு சம்பவம். தெருநாயால விபத்து ஏற்படக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம் கலைஞர் நகர் பகுதியில இருசக்கர வாகனத்துல ஒரு ஆணும் பெண்ணும் வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடியே ஒரு கார், ஒரு லாரியும் வந்துட்டு இருந்திருக்கு. அப்போ திடீர்னு எதிர்பாராத நேரத்துல தெருநாய் ஒண்ணு கண்ணுமைக்கும் நேரத்துல ரோட்டை கடந்திருக்கு. திடீர்னு சாலையின் குறுக்க தெருநாய் வரத பார்த்த இருசக்கர வாகனத்துல இருந்தவங்க வாகனத்தை நிறுத்த முயற்சி செய்யும் போது வாகனத்துல இருந்த பெண் கீழே விழுந்திருக்காங்க. அப்போ பின்னாடி வந்த கார் நிறுத்த முயற்சி செஞ்ச நிலையில தான் லாரி ஒண்ணு கார் மேல மோதி, கார் இருசக்கர வாகனத்து மேல மோதி விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கு. ஒரு நாய் குறுக்கிட்டதால இப்படி அடுத்தடுத்து 3 வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கு. இந்த விபத்துல அதிர்ஷ்டவசமா யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல. இந்த நிலையில தான் இது தொடர்பான வீடியோ இப்போ வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. இந்த சம்பவத்தால அங்க பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு Behindwoods பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.